மெட்டிக்கும் அந்த விரலில் இருக்கக்கூடிய ஒரு வர்ம பாயிண்ட்டுக்கும் கர்ப்பத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. எனக்கு ரொம்ப மண்டை குழம்பி போய் ஒரு டாக்டர்கிட்ட கேட்டேன், சார் சூரிய ஒளிக்கும் டிப்ரெஷனுக்கு என்ன சார் சம்மந்தம்னு கேட்டேன். அவர் என்ன ஒரு மறைச்சி பார்த்தார். இவர் என்னமெல்லாம் பேசுகிற ஒரு தெரியாதே அவனுக்கு. கலை மாமணி சுதா அப்படின்னு திருநங்கையை வச்சிருக்கிற சகோதரன்ற அமைப்புக்கு நாங்கள் தொடர்ந்து வார வாரம் சாப்பாடுகள், அவங்க கேட்குற சாப்பாடுகள் எங்களுடைய நண்பர்கள் குழுமம் பொருட்டு.
ம். அடுத்த ஜென்மம்ங்கிறது இல்லாமல் இருக்கணும். அதுக்கு அகத்தியர் வழி சொல்லுவாரா?
மனித இனம் மீண்டும் மீண்டும் நல்ல ஒரு சுச்சுவேஷனுக்கு வரணும் அப்படின்னா மெட்டிக்கும் அந்த விரலில் இருக்கக்கூடிய ஒரு வர்ம பாயிண்ட்டுக்கும் கர்ப்பத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. இன்ஃபேக்ட் ஆண்களே மெட்டி போடணும் தெரியல.
எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய யூடியூப் சேனல் நடத்துகிறவர் மெட்டி போட்டிருக்காரு, இன்ன வரைக்கும் போட்டிருக்காரு. குறைந்த வயது தான், அதுவும் 30-35 வயதாக இருக்கும், ஆனால் மெட்டி போட்டிருக்காரு ரெண்டு கால்லேயுமே.
ஸோ மன அழுத்தம்ன்றது ஒரு பெரிய மேட்டர் கிடையாது. மன அழுத்தத்தில் உடலில் இருக்க சக்திகள் சரியாக இருக்கான்னு பாருங்கள்.
ம்
இப்போ நவீனமாக நாடி படிக்கும்போது சூரிய ஒளியே படலடா உன் மேலே, உனக்கு ஏன்டா டிப்ரெஷன் வராதுன்னு கேட்டார் ஜீவனடியில்.
ம் ம்
எனக்கு ரொம்ப மண்டை குழம்பி போய் ஒரு டாக்டர்கிட்ட கேட்டேன், சார் சூரிய ஒளிக்கும் டிப்ரெஷனுக்கு என்ன சார் சம்மந்தம்னு கேட்டேன். அவர் என்ன ஒரு மறைச்சி பார்த்தார். இவர் என்னமெல்லாம் பேசுகிற ஒரு தெரியாதே அவனுக்கு, விட்டமின் D3 இருக்குது, அது போய் டெஸ்ட் எடுத்து பாரியானார்.
ஆமாம், விட்டமின் D3 ரொம்ப இப்போ எல்லாத்துக்குமே விட்டமின் D3 கம்மியாக இருக்குது.
ஆமாம், எப்படி இருக்கும் எப்படி இருக்குன்னு கேட்குறேன்.
ம்
சூரிய ஒளி நம்ம மேலே பட்டே பல வருஷங்களாச்சே.
ம் விட்டமின் D3 deficiency நம்ம பார்க்குற பெரும்பாலான பேருக்கு கிட்டத்தட்ட ஒரு 60% பேருக்கு இருக்குது விட்டமின் D3 deficiency.
D3 மட்டும் எந்த மாத்திரைனாலும் கொடுக்க முடியாது, சூரிய ஒளி மட்டும் தான் கொடுக்க முடியும்.
ம். அதுக்கு இப்போ டேப்லெட் சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. 2000 6000 சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
அது எத்தனை தௌசண்ட் சாப்பிட்டாலும் சரி, மருந்து கம்பெனிக்காரன் தான் தௌசண்ட் தான் போகும், உனக்கு டிப்ரெஷன் இருக்க தான் செய்யும்.
ம் ம்
ஃபாரின்லாம் பாருங்கள், சன் பாத்துன்னு எடுக்கிறான்.
ஆமாம், நிச்சயமாக சாமி, நிச்சயமாக. தொடர்ச்சியாக ஒரு கேள்வி, அடுத்த ஜென்மங்கிறது இல்லாமல் இருக்கணும், அதுக்கு அகத்தியர் வழி சொல்லுவாரா? அடுத்த ஜென்மம் வேணாம், போதும் எங்களுக்கு இந்த ஜென்மத்தோட போதும், அதுக்கு அகத்தியர் வழி சொல்லுவாரா?
யாருக்கு? யாருக்கு?
இல்லை, நிறைய பேரோட கேள்வி அதுதானே இருக்குது. எனக்கு அடுத்த ஜென்மம் வேணாம் சாமி, இந்த ஒரு ஜென்மம் போதுன்றார்ல.
அது வந்து தப்பு செஞ்சவன் தான் சார் கேட்குறான்,
ம். நல்லது செஞ்சவங்க கேட்க மாட்டாங்க.
நல்லா செஞ்ச கேட்கறது கிடையாது.
ம். இல்லை, எவ்வளவோ பேர் கஷ்டத்தில் வாடிக்கிட்டு இருக்கப்ப எதுக்குடா இந்த பிறவியை கொடுத்தா எனக்கு அடுத்த பிறப்புன்னு ஒன்று கொடுக்காத சாமின்றாங்கல்ல, அதுக்காக கேட்குறேன் கேள்வி.
இல்லை, அது நீங்கள் கேட்குற கேள்வி நிறைய பேர் நம்மகிட்ட கேட்குறாங்க. அவனை வரலாற்றை எடுத்து பார்த்தோம்னா ஒரு பீரியடில் பயங்கரமாக தப்பு பண்ணியிருப்பான்.
ம்
அந்த தப்பை வெளியே சொல்ல முடியாது.
ம்
அவருக்கு வந்து இப்போ அடுத்த பிறவியில் வந்து நம்ம வந்து பாம்பாக பிறந்துருமோ, ஆடாக பிறந்துருமோ, நாயாக பிறந்துருமான்னு பயம்.
இந்த பிறவியை பார்த்து பயந்தவன் தான் அதை கேள்வி கேட்கறான்.
ம்.
என்ன கேட்டால் நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
அநேகமாக உங்களை கேட்டாலும் நீங்கள் சொல்ல மாட்டீங்க.
ம். அது இறைவன் படைப்பு, இறைவன் இயல்பு.
இல்லை இல்லை, நான் அடுத்த பிறவியில் நான் பிறந்தான் ஆகணும், மனிதனா பிறந்தான் ஆகணும். இன்னும் நிறையா செய்ய வேண்டியது இருக்குது மக்களுக்கு. அரிது அரிது மானிடாய் பிறப்பது அரிதுன்னா அதையே நீ வேணான்ற, கரெக்டு தானே?
மானிடராக பிறத்தல். ம். நிச்சயம்.
மதர் தெரசான்னு ஒரு அம்மா பிறக்கலைன்னா
ம்.
நீங்கள் எத்தனை பேர் கஷ்டப்பட்டிருப்பாங்க?
ம். அந்த காலத்தில் தோல் நோயாளிகளை பார்க்குறதுக்கும் ஒரு அம்மா பிறந்திருக்காங்கல்ல.
சரி, நம்ம இதில் எடுத்துக்கலாம். எவ்வளோ சித்தர்கள் வந்தாங்க, இவங்கெல்லாம் மானிட உருவம் எடுக்கலைன்னா
ம். அது நெக்ஸ்ட் ஸ்டேஜ் தானே சித்தருங்கிறது. மானிட உருவத்துக்கு அடுத்து நெக்ஸ்ட் ஸ்டேஜ் தான்.
என்ன புரிஞ்சுட்டிங்களா?
புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு.
ஆ, எத்தனை வைத்தியர்கள் இன்றைக்கி நம்மளை விட்டு போயிட்டாங்கன்றதுக்காக வருத்தப்படுறோம்.
ம்.
எத்தனை ஜோதிடர்கள் போயிட்டாங்க நம்ம வருத்தப்படுறோம்.
உண்மை.
இன்னுமே நீ பார்க்காத அகத்தியர், காகபுஜண்டர், கோரக்கர், அப்புறம் வந்து எத்தனை சித்தர்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க?
ம்.
ஆ, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் திருக்குறள் எழுந்த திருவள்ளுவரை பார்த்துருக்கீங்களா?
பார்த்தது பார்த்தது.
ஒரே வார்த்தை சொல்லிட்டு போயிட்டார், குழல் இனிது யாழ் இனிது என்பார் மல்லை சொல் கேளாதவர்னார்.
மழலை சொல் கேளாதார்.
நீ ஃபஸ்ட்டு கேட்ட கேள்வி என்ன? இந்த பதிவு நான் முதல் கேள்வி.
ஆமாம், அதே தான். ம்.
ஆ,
அதான். ம்.
என்னைக்கு சொன்னார் அவர்?
அது 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு போயிட்டேன்.
ஸோ திருப்பி திருவள்ளுவர் வந்தால் நம்ம ஏற்றுக்க மாட்டோமா?
ஏற்றுக்கோமே. ம்.
என்ன எல்லாமே ஒவ்வொரு மனிதர்களுமே என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, எதிர்கால சமுதாயத்துக்கு தான் அவங்க பாடுபட்டுருக்காங்க. அதை புரிஞ்சுங்க. நதிக்கு நாடு கிடையாது, சூரியனுக்கு நாடு கிடையாது, காற்றுக்கு நாடு கிடையாது.
நாடு கிடையாது, காற்றுக்கு நாடு கிடையாது.
அதை விட சொல்லிட்டா ஒன்று, பாஸ்போர்ட்டே இல்லாத எல்லா ஊருக்கும் போகிறவரும் ஒருத்தர் இருக்கிறார். பறவைகள்,
ம்.
மைக்ரேட்டரி பேர்ட்ஸ், இவங்களும் நாடு கிடையாது. எத்தனை வருஷமா? எத்தனை வருஷமா சார்?
அது பிறப்புலேருந்தே அதானே, உதித்ததுலேருந்தே அதானே.
ஆ ம் பிறவி வேண்டான்றதில்ல. இந்த பிறவியில் பிறவா பிறவின்றது என்ன சார்? பல தலைவர்களை பற்றி நம்ம இன்றைக்கி சிந்திச்சிட்டு இருக்கிறோம். பிறவா பிறவின்றது என்ன? இந்த பிறவியில் நீ என்ன செஞ்ச?
ம்.
இந்த பிறவியில் என்ன செஞ்ச?
என்ன செஞ்ச?
மந்திராலயம், அந்த குருக்கள் சாமிஜி நம்ம மறக்கிறோமா?
ம். மறக்கல.
நம்மளுடைய காலகட்டத்தில் மேல்மருவத்தூர் சாமிகள் ஒரு 30 வருஷத்துக்கு 35 வருஷம் அந்த ரோட்டில் நீங்கள் போயிருக்கீங்களா?
ம். நான் 30 வருஷத்துக்கு இல்லை, 2002 வரப்போ அந்த ரோட்டில் வர முடியாது, 2006 வரப்போ வர முடியாது. அவ்வளோ இதாக தான் இருந்துச்சு.
என்ன இருந்துச்சு?
நின்று நின்று தானே வர முடியும். ரோடு அவ்வளோ பெருசாக இருந்தது இல்லையா?
இன்றைக்கி எப்படி இருக்குது?
இன்னைக்கு தான் ஏறணும்னு அங்கே போயிடுறோம்.
எவ்வளோ பெரிய விஷயங்கள் உருவாக்கிட்டு கொடுத்து போயிருக்காங்க.
ஆமாம், உருவாக்கி விட்டுருக்காரு. ஆமாம்.
என்ன சாமியே இல்லாத ஒரு கேரக்டர் சொல்கிறேன்னே, இறையை பற்றி இல்லாத ஒரு கேரக்டர் ஜேபிஆர்.
ம். ம்.
எவ்வளோ பெரிய இன்ஸ்டிடியூஷனு இன்றைக்கி.
ம்.
அந்த இன்ஸ்டிடியூஷனில் படிக்கிறது ஒரு பெரிய விஷயம். வேலூர் விஐடி,
ம்.
நம்ம தமிழ்நாட்டில் நம்ம தெரிஞ்சதெல்லாம் சொல்கிறேன். எஸ்எஸ்என் எடுத்து பாருங்கள்.
ம்.
இவங்கெல்லாம் இவங்க பண்ணுதான் அழிய போதா?
ம். இல்லை இல்லை, இருக்கும் பேர் சொல்.
ராஜா அண்ணாமலை செட்டியார் அழிய போதா?
ம்.
கிடையாதுல்ல.
ம்.
கல்வி நிறுவனங்கள் எவ்வளோ இருக்குது இன்றைக்கி, ஐகானிக் ஆயிடுச்சுல்ல. என்ன சார் ஒத்துக்கிறீங்களா?
நிச்சயமா. ம்.
நம்ம டிசிஎஸ், டாட்டா, இன்ஃபோசிஸ் நாராயணன், இப்படி எவ்வளோ விஷயங்கள் இருக்குல்ல.
ம்.
இப்போ இவங்கெல்லாம் போதும் சார், மானிட பிறவி போதுன்ற ஸ்டேஜில் நம்ம வச்சுருக்கோம்.
நிச்சயம். ம்.
டிவிஎஸ், நம்ம ரத்தன் டாட்டா.
ம்.
மனித இனம் மீண்டும் மீண்டும் நல்ல ஒரு சுச்சுவேஷனுக்கு வரணும் அப்படின்னா ஒரு காமன், நம்ம நான் சொன்ன இத்தனை பேரோட காமன் விஷயங்கள் ஒன்று பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு விஷயம் பண்ணியிருப்பாங்க, அன்னதானம் பண்ணியிருப்பாங்க.
ம். அது உண்மை, அது உண்மை.
ஒத்துக்கிறீங்களா?
ம். அட்மிஷன் என்கொயரிக்கு போனாலே சாப்பாடு போட்டு அனுப்பிச்சார் ஜேபிஆர். அது போடுறீங்க போடுறீங்க ரெண்டாவது பிரச்சனை. வந்துட்டீங்க உள்ள இன்ஸ்டியூஷனல் கால் வச்சிங்க சாப்பிட்டு போங்க.
இன்றைக்கும் நம்ம நாளில் மறக்க முடியாத ஒரு தலைவர், புரட்சித் தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன். அவரை பற்றி எத்தனை வேணால் சொல்லட்டும் சார், ஒன்று மட்டும் யாரும் மறக்கவே மாட்டாங்க சார். அவர் வீட்டுக்கு போனால் சாப்பாடு நிச்சயம்.
ம். அதுதான் கேப்டன் விஜயகாந்த், அதே தானே. ம். இன்னமும் சாப்பாடு போட்டுட்ருக்காங்க.
அப்போது உங்களால் சாப்பாடு போட முடியல, ஒரு 5 பேருக்கு ஒரு நாளைக்கு போட முடியுமா
ம். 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 போட முடியாது.
என்ன? இப்போ நான் சொல்கிறேன், இன்று இந்த பதிவில் தான் ஒரு உண்மையை உங்களுக்கு சொல்ல போகிறேன். தயவுசெய்து இந்த உண்மையை பதிவிடுங்கள். திருநங்கைகளுக்கு நாங்கள் 10 வருஷமாக சாப்பாடு போட்டுட்ருக்கோம்.
ம்.
அவங்க பேரே சொல்கிறேன், கலை மாமணி சுதா அப்படின்னு திருநங்கையை வச்சிருக்கிற சகோதரன்ற அமைப்புக்கு நாங்கள் தொடர்ந்து வார வாரம் சாப்பாடுகள், அவங்க கேட்குற சாப்பாடுகள் எங்களுடைய நண்பர்கள் குழுமம் போட்டுட்ருக்கு.
ம். ம்.
இன்றைக்கி நாங்கள் நல்லா இந்த இடத்துல உட்காந்து பேசுகிறதுக்கு ஒரு காரணமே அவங்க கொடுக்குற ஆசீர்வாதம் தான்.
ம்.
திருநங்கைகள் is the incarnation of Ardhanareeswarar.
ம்.
புரிஞ்சுட்டீங்களா?
புரிஞ்சு புரிஞ்சு. புதனின் வடிவம் அம்சம் கொண்டு வரல அவங்க. புதனின் அம்சம் கொண்டு வரல அவர்கள்.
நீ 100 சாதாரண மனிதனுக்கு சாப்பாடு போடுறத ஒரு 10 நல்ல திருநங்கைகளுக்கு நீ போட்டால் உனக்கு you are success.
ம்.
நம்ம அது தமிழ்நாட்டில் மட்டும்தான் அவங்கள வந்து ஒதுக்கி வைக்கிற ஒரு கேரக்டர். வடநாட்டிலலாம் போனால் அவங்க இல்லாத எந்த சம்பவம் நடக்காது.
ம். ம்.
நாங்கள் திருநங்கைகளுக்கு தொடர்ந்து சாப்பாடு போடுறது மட்டும் இல்லாத திருநங்கைகளுக்கு பல உதவிகள் செய்வதால் இப்போ நான் எந்த ஊருக்கு போனாலும் ஏதாவது ஒரு திருநங்கை எனக்கு தெரிஞ்சு எனக்கு எங்கிட்ட வந்து பேசுவாங்க.
ம்.
இதை ஏன் பதிவிடுறேன்னா, எங்களை மாதிரி நீங்களும் பயன்பெறுங்கிறது தான்.
நிச்சயமா நிச்சயமா இது சொல்லிடுவோம், நம்ம உறவுகள் சொல்லிடுவோம், நம்ம உறவும் அதை செய்வாங்க.
என்ன கேட்டால் இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. நீங்கள் திருநங்கைகள்ன்ற போது ஒரு வயது தான் உங்களுக்கு ஞாபகம் வரும், இன்னொரு வயது கண்டிப்பாக உங்களுக்கு ஞாபகமே வந்திருக்காரு. நான் சொல்லி முடிக்க சொல்லும் போது தான் உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கும்.
ம்
50 வயசு திருநங்கைகள் பார்த்துருக்கீங்களா?
ம் நான் நிறைய பேர்.
அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா? அந்த திருநங்கைகளுக்கு நம்ம உதவி செஞ்சிட்ருக்கோம்.
ம்
புண்ணியமே நம்மளுக்கு அதுதான்.
ம் நான் நிறைய பேரை பார்த்தேன். 50 வயசுக்கு மேலே இருக்கும் நிறைய பேர்.
சென்னையில் வந்து நமச்சிவாயபுரம்னு ஒரு ஊர் இருக்குது, நுங்கம்பாக்கம் பக்கத்தில். அங்கே தான் அவங்க செட்டில்மெண்ட் ஆகிருக்காங்க. ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்ம அந்த உதவிகள் போயிடணுன்றதில் ரொம்ப கவனமாக என்னுடைய உதவியாளர்களும் சரி, என்னுடைய அலுவலகத்தில் இருக்கிறவங்களும் இன்ஸ்ட்ரக்ஷனாக கொடுத்துருக்கேன். என்ன அது வந்து நம்மளால் இயன்றது அவ்வளோதானே சார்.
நிச்சயம் நிச்சயமா நிச்சயம்
இந்த பதிவில் அதை கொஞ்சம்
இன்சிஸ்ட் பண்ணி சொல்லிடுவோம்.
சொல்லுங்கள்.
நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. பொண்ணா நேரத்தை செலவழித்து நம்ம உறவுகளுக்கு நிறைய விளக்கம் கொடுத்தீங்க. நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்ல.
ரொம்ப நன்றி செந்தில். அதாவது இந்த பல பதிவுகள் நம்ம இணைந்து பணியாற்றிருக்கோம். இந்த பதிவில் என்னை அறியாதே நிறைய விஷயங்கள் என்ன கேட்டீங்க.
ஆமாம் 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 சாமி, நிறைய ஒர்க் பண்ணிட்டு வந்தோம். இல்லை, நிறைய ஒர்க் பண்ணிட்டு வந்தோம் உங்கள்கிட்ட கேட்கணும்னு சொல்லிட்டு.
ஆ இல்லை இல்லை இல்லை, அதாவது இது வந்து உங்கள் கேள்விகள் இன்றைக்கு எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்துச்சு.
ரொம்ப நன்றி சாமி. சுகமே சொல்ல.
Thank you, thank you, வணக்கம்.